கள்ளர்கள் kutrap parambarai அல்ல, கொற்ற பரம்பரை. வெள்ளைக்காரர்களால் ஐநூறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட Jallianwala Bag படுகொலை இந்திய விடுதலை வரலாற்றின் முதல் பக்கத்தில் இடம்பெறுகிறது. ஆனால் மதுரை வெள்ளலூர் நாட்டில் வெள்ளைக்காரர்களால் சுட்டுக் கொல்லப்பட்ட ஐயாயிரம் கள்ளர்குடி மக்களின் தியாகம் இந்திய விடுதலை வரலாற்றின் கடைசி பக்கத்தில் கூட இடம்பெறவில்லை. ஏன் அந்த வரலாறு மறைக்கப்பட்டது? யாரால் மறைக்கப்பட்டது?
தமிழதிகாரம்.
chera chozha pandiyan எனும் மூவேந்தர்களின் படைகளிலும் முதன்மை வீரர்களாக இருந்தவர்கள் இந்த கள்ளர் குடிகள். மூன்று வேந்தர் குலமும் பெண் கொடுத்து பெண் எடுக்கும் மேன்மை நிலையில் இருந்தவர்கள் இந்த கள்ளர் குடிகள். விஜயநகர நாயக்கர்களுக்கும் வெள்ளைக்காரர்களுக்கும் கட்டுப்படாமல் தன்னரசு அமைத்து தன்மானத்துடன் வாழ்ந்தவர்கள் இந்த கள்ளர் குடிகள். பதினெட்டு அடி ஈட்டியை கொண்டு எதிரிகளின் அத்துணை ஆயுதங்களையும் பல நூற்றாண்டுகள் பந்தாடியவர்கள் இந்த கள்ளர் குடிகள். தன் மக்களில் மூன்றில் ஒரு பங்கு மக்களை விடுதலை எனும் வேட்கைக்காக காவு கொடுத்தவர்கள் இந்த கள்ளர் குடிகள். இந்தியாவில் மிகவும் பழமையான அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய மனிதர்களின் எம் ஒன் தேர்ட்டி மரபணுவை கொண்ட ஆதி மனிதர் என்று விஞ்ஞானிகளால் அறிவிக்கப்பட்ட விருமாண்டித்தேவர் என்பவரை பெற்றவர்கள் இந்த கள்ளர் குடிகள். உண்மையில் கள்ளர்கள் என்பவர்கள் ஒரு சாதியினர் அல்ல. இவர்கள் தமிழர் இனத்தின் பெருமைக்குரிய முதன்மை குடிகள். சங்க காலத்திலிருந்தே தமிழர் வாழ்வில் களவு என்கிற சொல் முதன்மையான இடத்தை பெற்றிருக்கிறது. அகவாழ்வில் காதல் என்பதையும் புற வாழ்வில் கவர்தல் என்பதையும் இந்த களவு என்கிற சொல் குறிக்கின்றது. அகவாழ்வின் காதலும் களவின் மூலமே தொடங்கும். புற வாழ்வின் போரும் களவின் மூலமே தொடங்கும். அகத்தில் களவு என்பது மனதை கவர்தலாகும். புறத்தில் களவு என்பது ஆணிரை கவர்தல் ஆகும். போர் முறையில் ஆணிரை கவர்தலை மேற்கொண்ட போர் வீரர்கள் கள்வர்கள் என அழைக்கப்பட்டார்கள். அதுவே கள்ளர்கள் என மருவியது. கள்வர் என்கிற பெயரையும் kallar என்கிற பெயரையும் பட்டப்பெயராக சங்ககால மன்னர்கள் பெருமையுடன் வைத்து கொண்டிருந்திருக்கிறார்கள். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த கடையெழு வள்ளல்களில் ஒருவரான மலையமான் திருமுடிக்காரி வெற்றிப்போர் கள்வன் என்கிற சிறப்பு பெயரை கொண்டவர் ஆவார். வேங்கட நாட்டின் மன்னனான புள்ளி என்பவர் கள்வர் கோமான் என அழைக்கப்பட்ட குறிப்பு அகநானூற்றில் உள்ளது. chera chozha pandiyan எனும் மூவேந்தர்களின் படைகளிலும் போர் வீரர்களாகவும் படைத்தலைவர்களாகவும் கள்ளர்கள் இருந்திருக்கிறார்கள். மேலும் குறுநில மன்னர்களாகவும் கள்ளர்கள் இருந்திருக்கிறார்கள். மூன்று வேந்தர் குலத்தோடும் பிற மன்னர் குலத்தோடும் பெண் கொடுத்து பெண் எடுக்கும் உறவு முறையாகவும் இருந்திருக்கிறார்கள். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் பாரி மகளிர் வாழ்க்கைப்பட்டது மலையமான் திருமுடிக்காரி மகன்களுக்குத்தான். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் ராஜராஜ சோழனின் தாய் வானவன் மாதேவி மலையமான் குலத்தில் பிறந்தவர்தான். தமிழ் மண்ணை தமிழ் மன்னர்கள் ஆண்டு கொண்டிருந்த காலம் வரை kallar என்கிற சொல் மிக உயரிய சொல்லாகவே இருந்தது. மூவேந்தர்கள் ஆட்சி முடிவுக்கு வந்த பிறகு இந்த தமிழ் மண்ணை வேற்று இனத்தவர்கள் ஆளத் தொடங்கிய பொழுது வேறு வழியில்லாமல் பிற தமிழ்குடி மக்கள் அந்நிய ஆட்சிக்கு கட்டுப்பட்டாலும் போர்க்குணம் கொண்ட கள்ளர்கள் கட்டுப்பட மறுத்தார்கள். தன்னரசு என்கிற பெயரில் சிறு சிறு நாடுகளை அமைத்து ஆண்டு வந்தார்கள். விஜயநகர அரசு வரி கேட்ட பொழுது கள்ளர் குடிகள் வரி தர மறுத்திருக்கிறார்கள். kattapomman திரைப்படத்தில் கெட்டி பொம்மு என்கிற கட்டபொம்மு பேசியதாக வருகிற வானம் பொழிகிறது பூமி விளைகிறது என்கிற வசனம் இந்த கள்ளர்களின் வழக்கே ஆகும். தன்னரசு கள்ளர்களின் வீரத்தை பறைசாற்றும் வரலாற்று நிகழ்வுகள். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதாம் ஆண்டு சுல்தானியர்கள் மதுரையை தாக்கிய பொழுது மதுரையையும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலையும் அழிவிலிருந்து காத்தவர்கள் கள்ளர்கள். திருமலை nayakkar தன்னரசு கள்ளர்களை அடக்க முயன்று தோற்றுப்போனார். வேறு வழியின்றி நீங்கள் வரி கொடுக்க வேண்டாம், ஆனால் எங்களை தாக்கக்கூடாது என்கிற ஒப்பந்தத்தை கள்ளர்களிடம் போட்டுக்கொண்டார் திருமலை nayakkar. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலில் ஆனையூர் தன்னரசு கள்ளர்கள்தான் இந்தியாவிலேயே முதல் முறையாக வெள்ளையர்களுக்கு எதிராக வரிகொடா இயக்கத்தை தொடங்கினார்கள். கிழக்கிந்திய கம்பெனியின் மதுரை கவர்னராக இருந்த முகமது யூசுப் கான் என்கிற மருதநாயகம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தொன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் அடங்க மறுத்த கள்ளர்குல தலைவனையும் ஐநூறு கள்ளர்களையும் திருப்பரங்குன்றத்தில் தூக்கிலிட்டு கொன்றான். படுபயங்கரமான வெள்ளலூர் படுகொலை. ஆங்கிலேயர்களின் கவர்னராக மதுரையை ஆண்டு வந்த யூசுப் கான் ஒரு கட்டத்தில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக திரும்பினான். அதனால் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலில் நவாப் மற்றும் ஆங்கிலேய கூட்டுப்படையால் அவன் கொல்லப்பட்டான். யூசுப் கானின் இறப்புக்கு பிறகு முகமது அலி கான் நவாபின் கட்டுப்பாட்டில் மதுரை வந்தது. அனைத்து பாளையக்காரர்களும் நவாபுக்கு அடங்கி போனாலும் கள்ளர்கள் நவாபின் ஆட்சிக்கு கட்டுப்படாமல் தன்னாட்சி புரிந்து வந்தனர். கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் இந்த நிலை தொடர்ந்தது. இறுதியில் கள்ளர்களை அடிபணிய வைப்பதற்காக ஆங்கிலேய தளபதி கேப்டன் ரூம்லே தலைமையில் ஐந்து பெட்டாலியன் சிப்பாய்களையும் ஆயிரத்தி ஐநூறு குதிரைப்படை வீரர்களையும் அனுப்பினான் நவாப். ரூம்லே தன் படையுடன் வெள்ளலூர் நாட்டை சுற்றி வளைத்து நவாபுக்கு அடிபணியுமாறு கட்டளையிட்டான். வெள்ளலூர் நாட்டு கள்ளர்கள் மறுத்துவிட்டனர். இதனால் கோபமடைந்த கேப்டன் ரூம்லே கள்ளர்களுக்கு எதிரான போரை தொடங்கினான். துப்பாக்கிச் சூடும் நடத்தினான். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தஞ்சு மற்றும் இருபத்தாறு ஆகிய இரண்டு நாள்கள் தொடர்ந்து நடந்த துப்பாக்கிச் சூட்டில் ஆண்கள், பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள் என ஐயாயிரம் கள்ளர்குடி மக்கள் கொல்லப்பட்டனர். Alexander East India and Colonial Magazine எனும் புத்தகம் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தில் லண்டனில் வெளியிடப்பட்டது. இந்த புத்தகத்தில் கேப்டன் ரூம்லே எனும் ஆங்கில தளபதியால் கொல்லப்பட்ட வெள்ளலூர் கள்ளர்களை பற்றிய தகவல் குறிப்பிடப்பட்டுள்ளது. மூன்றில் ஒரு பங்கு கள்ளர்களை அந்த போரில் காவு கொடுத்து நாட்டையும் இழந்திருந்தாலும் சில ஆண்டுகளிலேயே மீண்டும் தன்னரசு ஆட்சியை நிறுவினார்கள் கள்ளர்கள். வெள்ளைக்காரர்களை தொடர்ந்து எதிர்த்தனர். அதற்காக kutrap parambarai சட்டத்தின் கீழ் கொலைக்காரர்கள் என்கிற முத்திரை குத்தப்பட்டு கடும் அடக்குமுறைக்கு ஆளானார்கள். இந்த தமிழ் மண் மீண்டும் தமிழர்களின் ஆட்சிக்கு கீழ் வரும்பொழுது kutrap parambarai என்கிற வடு அழிக்கப்பட்டு கொற்ற பரம்பரை என கள்ளர்கள் போற்றப்படுவார்கள் என்று நம்புவோம்.
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.